Cheers. எந்த ஹோட்டல் போனாலும் பாத்ரூம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்குவேன். கௌசிக், உனக்கு என்னடா வேறு வேலையே இல்லையா? ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காகவும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ரிலாக்ஸேஷனுக்காகவும் நம்ம வந்து நேராக பாண்டிச்சேரி வந்தாச்சு. ஒரு குட்டி குட்டியாக வந்து ஒரு சின்ன ஒயிட் கலரில் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குல்ல, இந்த பிளாஸ்டிக்கை உருக்கி தான் அவங்க அந்த டியூப் தயாரித்து அதுலேருந்து தான் பாட்டில்ஸ் வருது. ஸோ இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. Hi friends, welcome back to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அது என்ன இடம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி பாண்டிச்சேரியில் இருக்கோம். பாண்டிச்சேரி நம்ம வந்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. அது என்னன்றதை நான் அப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து உள்ளே போகலாம். எங்கே போக போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நைட் வந்து நம்ம ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ண போகிறோம். அங்கே வந்து சீ வியூவோட வந்து இந்த ஹோட்டல் நம்ம புக் பண்ணியிருக்கோம். செம்மையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ரெசார்ட்குள்ளே நம்ம என்ட்ரி ஆயாச்சு. இதுதான் கார் பார்க்கிங். செம்மையாக இருக்குல்ல. இந்த பாண்டிச்சேரி வெயிலையும் குளு குளுன்னு ஒரு பிளேஸ் பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வாங்க உள்ள போகலாம்.
ஊட்டி நம்ம போனோம். அந்த vlog வந்து உங்ககிட்ட நான் போட மிஸ் பண்ணிட்டேன். பட் இந்த vlog கண்டிப்பாக வரும்.
என்ன மீனா தேடுற?
ரிசப்ஷன் எங்கே இருக்குன்னு தெரியல.
ஒருத்தர் கூட காணும்.
மாதிரி அங்கே நிற்கிறாங்க மேம், அங்கே நிற்கிறாங்கல்ல.
அப்புறம் அந்த அந்த பக்கம் போகணும். எடுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இன்னும் ப்ளீஸ் எடுத்து எடுத்து வச்சுக்கிறோம்,
ஒன்றுமே போடலை, எடுத்து எடுத்து வச்சிருக்கோம். எனக்கு
ஆனா போடவே இல்லை டைம்.
ஆனால் போட முடியல.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பீச்சோ?
ஆமாம் மேம், இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
எங்க
ஐயோ
இல்லை, ஆமாம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், இவனுக்கு
ஏன்னா நாங்க இது
இவனுக்கு
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
பார்த்துட்டு இருப்போம்ல, உங்களோட ரெகுலரா vlog பார்க்கும்போது இது பீச்ல இது வரைக்கும் இல்ல.
இவனுக்கு இதுதான் மேம் ஃபர்ஸ்ட் டைம்.
ஏன் அழுதுட்டு வந்தீங்க? வாங்க இங்க.
இல்லை, கண் இந்த ஏசியில் இருந்தது கண்ணில் அப்படி இருக்கும்.
வாங்க, பீச் பக்க போலாம், பீச் பக்க போலாம். இங்க பாரு தண்ணி.
ஒரு 5 மினிட்ஸில் அவன் ரெக்கவர். அவன் பார்த்து
ஜஸ்வின் குட்டி அங்க பாரு தண்ணி. வா பார்க்க போலாம்.
அவன் ஃபுல்லாக ஃபேஸ் பார்த்து ஸ்கேன் பண்ணிட்டு அப்புறம் வந்துடுவான் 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 வந்துடுவான்.
தெரிஞ்ச ஃபேஸா இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை ஜே கௌசிக், உனக்கு என்னடா வேறு வேலையே இல்லையா? ஸோ இப்போ நம்ம ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இது வந்து பீச் ரெசார்ட்டு. பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குது. மார்னிங் எந்திரிச்சு பார்த்தோன்னா அது சன்ரைஸ் ஆகுறது எல்லாத்தையுமே நம்ம இங்கே பார்க்கலாம். பட் நாங்கள் இன்னும் மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் 6 மணிக்கு வந்ததுனால மிஸ் பண்ணிட்டோம். பட் பீச்சோட வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெசார்ட்டில் நம்ம ஸ்டே பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட்டு. வாங்க நம்ம ஹோட்டல் ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னடா பிரச்சனை உனக்கு? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு லைட் அவ்வளோதான் ஜே, இவ்வளோதான் லைட்டு.
லைட்டை போடுவீங்கன்னா வேணாம், அதை ஆஃப் பண்ணி தயவு செஞ்சு.
இங்கே ஃபுல்லாகவே
நல்லாவே இல்லை.
வந்து லைட் எப்படி இருக்குது அப்படின்னா எல்லோ கலர் லைட்டு தான் அதிகமாக போட்டிருக்காங்க.
அதான் நல்லா இருக்கும்.
அதுதான் ரூமுக்கு நல்லாயிருக்கும். நானும் ஜேயும் வந்து புதுசாக வீடு கட்டினா கூட நாங்கள் வந்து எங்கள் ரூம்குள்ளே வந்து எல்லோ லைட் வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கோம். நான் அப்படி ஆசைப்பட்டிருக்கேன்.
ஏய், நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட
James court. இந்த ஹோட்டல் பேர் வந்து ஜேம்ஸ் கோர்ட் பீச் ரெசார்ட். நாங்கள் புக் பண்ணலை, கூட வந்தவங்க புக் பண்ணதுனால எதுவுமே தெரியாமல் பிளாங்காக வந்துட்டோம். என்ன உன்னை அங்கே போக சொன்னாங்களா? ஸோ இங்கே வந்து ஒரு பெட் இருக்குது. அப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு குட்டி அது என்ன ட்ரா, அப்புறம் டேபிள், அப்புறம் டிவி, அப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. அது போக மெயின் ஒரு மினி கூலிங் ஃப்ரிட்ஜும் இருக்குது.
ஃப்ரிட்ஜுமா?
இந்த ஃப்ரிட்ஜு நமக்கு தேவைப்படாது, ஏன்னா நம்ம ஒரே ஒரு நாள் தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இது போக வந்து கபோர்டு, அதுக்கப்புறம் வந்து உள்ள பாத்ரூம். பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. எந்த ஹோட்டல் போனாலும் பாத்ரூம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்குவேன்.
மீனா லைட்டு இருக்கு, லைட்டு போட்டு
அவ்வளோதானா?
லைட்டு மீனா இருக்கு. எல்லாம் வெளியே வச்சிருப்பாங்க, இது உள்ள இருக்கு.
ஸோ உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஹேண்ட் வாஷ்க்கு குட்டி குட்டி ஷாம்பு பாட்டில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு டிஷ்யூ ரோலர் இருக்குது. இது என்னது வச்சுருக்காங்க? டென்டல் கிட்டு, ப்ரஷ் பண்ணுறதுக்கு டென்டல் கிட்டு வச்சுருக்காங்க. இது தெரியாமல் நாங்கள் டூத் ப்ரஷ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். முன்ன பின்ன ஹோட்டல் இந்த மாதிரி போனால் தானே நமக்கு தெரியும். ஸோ வந்து டென்டல் ப்ரஷ்லாம் இந்த மாதிரி நீங்கள் ரெசார்ட் வந்தீங்கன்னா அவங்களே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெஸ்டர்ன் நல்லா க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. 2 மினிட்ஸ் தான் நமக்கு டைம் இருக்குது. 2 மினிட்ஸில் நான் எப்படி கிளம்பி வரேன்னு பாருங்கள். நாங்கள் 2 மினிட்ஸில் நான் ரெடி ஆகிட்டேன்.
அப்படியா?
ஆமாம், ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம சீ பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அசம்பிள் மாதிரி எல்லா ரூம்மேட்ஸும் இங்கே வந்துட்டாங்க.
ஆமா,
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. ஓகே, நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோன்றதை உங்களுக்கு நான் சொல்லலைல்ல. நம்ம வந்து நம்ம ஆயிலும் சரி ஷாம்புவும் சரி அந்த பாட்டில் எல்லாமே நம்மளாக தான் மேனுஃபேக்சரிங், ஓன் மேனுஃபேக்சரிங்கில் தான் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது ரெண்டுமே வந்து நம்ம ஓன் மோல்டில் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக நமக்குன்னே வந்து தயார் பண்ணிகிட்ருக்கோமா. ஸோ அந்த பாட்டில்ஸில் ஒரு சின்ன சின்ன எரர்ஸ் இருக்குது. அதை நம்ம நேராக வந்து சொல்லும் போது அது இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகும் அப்படின்றதுக்காக ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காகவும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ரிலாக்ஸேஷனுக்காகவும் நம்ம வந்து நேராக பாண்டிச்சேரி வந்தாச்சு. நாளைக்கு அந்த யூனிட் ஃபுல்லாகவே வந்து நம்ம நாளைக்கு தான் அங்கே போய் பார்க்க போகிறோம். அதையும் நான் இந்த விளாக்ல உங்களுக்கு காட்டுவேன். இப்போ ஜெஷின் குட்டி கூட கொஞ்ச நேரம் நம்ம இங்கே பீச்சில் விளையாண்டுட்டு அப்புறமா நம்ம ஹோட்டல் ரூமுக்கு போகலாம். எங்களை ஒரு ஃபோட்டோ எடுங்களேன். வா,
ஆனால் இங்கே வந்தது ரொம்ப லேட்டு.
காலையில் ஆமாம், காலையில் தூங்கி எந்திரிச்சாச்சு. நாங்கள் எந்திரிச்சது 7 o'clock எந்திரிச்சோம். சன்ரைஸ் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் எங்களால் முடியலை. தூங்குனதே 12 மணிக்கு மேலே. சூப்பராக இருக்குல்ல? ஸோ ஜெஷினுக்கு வந்து இப்போ பசிக்க ஆரம்பிச்சிரும். அழகாக இருக்குது. காலையில் எந்திரிச்சோடனே சீ பார்க்குறது எவ்வளோ ஜாலியாக இருக்குல்ல, செமையாக இருக்குது. ஜெஷின் குட்டிக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு வந்து இட்லியை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் 2 பேரும் டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் இட்லி வாங்கிட்டு போய் பீச்சில் அவனுக்கு விளையாட்டு காமிச்சிட்டே ஊட்டலான் இருக்கேன்.
இந்த வெயில்லையா
வாங்க, கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் சாப்பிட்ருவான். நாங்கள் போயிட்டு வந்துட்டு அப்புறமா தான் குளிக்கணும். ரூம்லாம் கசகசன்னு ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டீ காஃபி சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து கீழே போக தேவையில்லை.
குடிக்கிறது
குடிக்கிறதுக்கு டீ காஃபி குடிக்கிறதுக்கு வந்து நம்ம கீழே போக தேவையில்லை, ஆர்டர் பண்ணவும் தேவையில்லை. நம்ம ரூமுக்கு வெளியவே டேபிள் போட்டு ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வச்சுருப்பாங்க. நம்மளே போய் வந்து ஊற்றி குடிச்சிக்கலாம். ஏன்னா யார் எப்போ எந்திரிப்பாங்கன்னு தெரியாதுல்ல, அதனால். சரி வாங்க, நம்ம போய் டீ காஃபி குடிக்கலாம். வாங்க போகலாம்.
சவுண்டு
ஸோ இங்கேருந்து நம்ம போனோம் அப்படின்னா கீழே வந்து காஃபி வச்சுருக்காங்க, நம்ம குடிச்சிக்கலாம்.
நல்லா பயங்கரமாக இருக்கு.
ஸ்டிக் எதுக்கு?
சுகர் மிக்ஸ் பண்ண.
ஓ, சுகர் இருக்கு. இது என்னதுன்னு, இது என்னவா இருக்கும்?
சரி,
சியர்ஸ். Tea super.
Coffee நல்லா இருக்குமா?
காஃபியும் நல்லாயிருக்கு, டீயும் நல்லாயிருக்கு. உண்மையிலே இந்த ரெசார்ட்டில் இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பெருசாக சூப்பராக இருக்குது. பீச் ஓரமாக வந்து நமக்கு ஃபுல்லாகவே எப்போவுமே இந்த தென்னை மரம், பனை மரம், பனை மரமும் இருக்குது இங்கே. அதுவுமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக வந்து தென்னை மரம் இந்த மாதிரி வந்து ட்ரீஸ் தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அரச மரம் இருக்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியம்னாலும் ஜேக்கு ரொம்ப ஆச்சரியம். நைட்டு ஃபுல்லாக என்கிட்ட இந்த மரத்தை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. உண்மையிலே இந்த ரெசார்ட் சூப்பர். ஜேம்ஸ் கோட்டுன்ற ஒரு ரெசார்ட்டு. நான் ப்ரொமோஷன்லாம் பண்ணல, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால சொல்கிறேன். வா, சூப்பராக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கே. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, வடை, பூரி, ஊத்தாப்பம், அப்புறம் பாயில்டு எக்குன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒரு பிடி பிடிச்சாச்சு. ஸோ இப்போ நான் வந்து ரெடி ஆகிட்டேன். அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதான். ஜே வந்து குளிக்க போயிருக்காங்க. எப்போவுமே நான் குளித்து முடித்து நான் வந்து ரெடியானதுக்கு அப்புறமா மட்டும்தான் ஜே வந்து குளிக்க போவாங்க. ஸோ நான் ரெடி ஆனதுக்கு அப்புறமா ஜே இப்போ தான் குளிக்க போயிருக்காங்க. அவங்க குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஜெஸ்வினை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே போகலாம். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வெளியே போயிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறமா கிளம்புறோம். நான் எப்போவுமே இப்படி பண்ண மாட்டேன், கிளம்பிட்டு தான் சாப்பிடுவேன். ஸோ வந்து ஃபுல்லாக நாங்கள் வந்து முடிச்சாச்சு. நம்ம வந்து 11 மணிக்கு வெக்கேட் பண்ணிக்கணும்.
மார்னிங் டிஃபன் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ டிஃபன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ நம்ம வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டை பார்க்க போகிறோம். ஸோ அந்த யூனிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அங்கே போய் காட்டுறேன். ஜே கிளம்பி வரட்டும். இப்போ நம்ம பாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து தான் வந்து ஃபுல்லாகவே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இந்த யூனிட்டை பார்க்குறதுக்கு நானுமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். வாங்க உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேனுஃபேக்சரிங்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஹோல் யூனிட்டையும் உங்ககிட்ட என்னால் காட்ட முடியலனாலே என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிளிப்ஸ் ஆட் பண்ணுறேன். இதை பார்க்கும்போது எனக்கு நிறைய ஆச்சரியம் இருந்துச்சு. ஏன்னா ஒரு சின்ன டியூப்பு மாதிரி இருந்தது, அதை பம்ப் பண்ணி ஒரு பெரிய பாட்டில் தயாரிக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த குட்டி குட்டி டியூப்லேருந்து தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டில்ஸை வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு குட்டி குட்டியாக வந்து ஒரு சின்ன ஒயிட் கலரில் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குல்ல, இந்த பிளாஸ்டிக்கை உருக்கி தான் அவங்க அந்த டியூப் தயாரித்து அதுலேருந்து தான் பாட்டில்ஸ் வருது. ஸோ இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.